வணக்கம். ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறது. ராசி பலன் எப்படி இருக்கிறது என்று சொல்லுவதை விட எல்லா ராசிகளும் இந்த தமிழ் புத்தாண்டில் நல்ல மனதோடும் அறிவோடும் எண்ண ஓட்டத்தோடும் சொல்லோடும் செயலோடும் நலம் பெற நவகிரகங்களை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நாளைக்கு ரோஹிணி நட்சத்திரம். அதனாலே துலாம் ராசியிலே இருக்கிறவர்கள் கவனமாக இருக்கணும். நாளைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு? துலா ராசிக்கு. ஏன்னா ரிஷப ராசிக்கு சந்திரன் வருகிறார். எனவே துலா ராசிக்காரர்கள் சிறப்பான நாளாக இல்லாமல் இருக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ராத்திரி கொண்டாட்டம், அதாவது முப்பத்தி ஒன்று ராத்திரி கொண்டாட்டம், ஒன்றாம் தேதி கொண்டாட்டம் அப்படிங்கிற வீண் செலவில் சிக்கக்கூடாது. துலா ராசியினுடைய மிகப்பெரிய பலவீனம் வீண் செலவில் சிக்கிக்கொள்வது. கவனம், வழிபாடு முக்கியம். அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழிபாடில் முக்கியம். மாணிக்க வாசகர் அருளிய திருப்பாவை, திருவெம்பாவை, ஆண்டாள் அருளிய திருப்பாவை, மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை, இதெல்லாம் படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு உதவி செய்யணும். அது அவங்க இயல்பாகவே ரத்தத்தில் இருக்கிறது, ஏழைகளுக்கு உதவி செய்கிறது. எனவே இதெல்லாம் செய்யணும். மொத்தத்தில் நாளைக்கு ராசி பலன் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறத விட எல்லா ராசிகளும் நலம் பெறட்டும். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதனால் அதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.